மக்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 27ஆம் தேதி தலைவர் பிரச்சாரத்தின் போது 41 பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தாங்க. அது வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வு நம்ம இனி நடக்காமல் நம்ம பார்த்துக்கிறதும் தொண்டராகிய நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆளும் கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இந்த நிகழ்வை வச்சு அரசியல் தான் பண்ணாங்களே தவிர வேற ஒரு விஷயமும் பண்ணல. ரெண்டாவது, நம்ம மேலேயே கைது நடவடிக்கை தான் எடுத்தாங்க. நம்ம வந்து பொய் பிரச்சாரம் பண்ணுறோம் வரோம்னு சொல்லி நம்ம மேலே தான் கைது நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதாவது திமுகவால் பொய் பிரச்சாரம் பரப்புல ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இவர் வந்து 20 லட்சம்லாம் கொடுக்க மாட்டார், இவர் வாய் சொல் வீரர், அப்படி இப்படின்லாம் வந்து அவங்க ஐடிங்க வச்சு போட்டாங்க. இதில் மாதம் மாதம் 5000 ரூபா தரேன்னு சொல்லி இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இந்த குறுமுட்டைங்க யார் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, யார் தராங்கன்ற விஷயத்தையே அவங்களுக்கு தெரியல. ஜேபிஆர் நிறுவனத்தோடைய அவங்க நம்ம கட்சியில் ஒரு தொண்டராக இருக்காங்க. அந்த நிறுவன தலைவர்கள் தான் வந்து நாங்கள் மாதம் மாதம் அந்த குடும்பங்களுக்கு 5000 கொடுக்குறோம், 20 வருஷத்துக்கு கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் வேற யாருக்காவது படிப்பு செலவு இருந்தாலும் இதெல்லாம் நாங்களே ஏற்றுக்கிறோம்னு அவங்க தான் சொன்னாங்க. இவர் உடனே 20 லட்சம் கொடுக்கல, அதில் வேற கால்குலேஷன் வேற, ஒரு பைசா வட்டி கணக்கு பண்ணால் கூட 20 லட்சம் ஆகுது, 20 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு பைசா இன்ட்ரெஸ்ட்னா 20,000 ஆகுது. ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா 2,40,000, 20 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபாய் கிட்ட வருது. இவர் ஆனால் மாதம் மாதம் 5000 ரூபாய் தர. இன்னைக்கு 20 லட்ச ரூபாய் எங்கள் தலைவர் வந்து அவங்க அக்கௌண்ட்டில் இன்னைக்கு போட்டிருக்காரு. இப்போ உங்கள் முகத்தை போய் எங்கே வச்சுக்குவீங்க? திமுக ஐடி விங்கில் இருக்கிற அந்த பதிவு போட்டவங்க தூக்கு மாட்டிட்டு சாவறீங்களா? சாவறீங்களா சொல்லுங்க. எதுக்கு இந்த மாதிரி பொய் பிரச்சாரம்? நீங்கள் என்ன தான் பொய் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, கரூர் மக்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடந்திருக்கு என்னன்னு. நீங்கள் இப்போ தனி விசாரணை ஆணையம் அமைச்சிங்க, திருப்பி 2 பேரை விட்டு பேட்டி கொடுக்க வச்சிங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து சிபிஐ கிட்டே கேஸை கொடுத்துட்டாங்க. கேஸை கொடுத்த பிறகு ஏதோ ஒரு தனி குழுன்னு சொல்லி ஒன்று வச்சு பேச விடுறீங்க. மக்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இது என்ன நடக்கும் ஏது நடக்கும் எல்லாமே வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு நெருக்கடியான காலகட்டம் வந்துருச்சு. நிச்சயமாக அதுக்குண்டான பதிலடி நாங்கள் கொடுக்க தான் போகிறோம். இன்னைக்கு எங்கள் தலைவரை பார்த்து நீங்கள் ஏன் பயப்படுறீங்கன்ற விஷயமும் எங்களுக்கு தெரியும்.